சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், உன்னில் உண்டு சொர்க்கம்.
வணக்கம் மேடம்.
வாங்க.
என்ன தெரியும்ல மேடம், நான் சுந்தரமூர்த்தியோட பையன்.
தெரியுமே, அன்னைக்கு தான் சார் வீட்டில் பார்த்தனே. அம்மா கூட காலையில இங்க வந்திருந்தாங்க.
ஆமாம், அம்மா தான் அட்ரஸ் கொடுத்து அனுப்புனாங்க.
ஆஹா, உள்ள வாங்க, உட்காருங்க.
இல்லை இல்லை மேடம், இருக்கட்டும், நான் புறப்படணும். நேற்றுக்கு நீங்கள் அப்பாவோட வீட்டுக்கு வந்தப்ப நான் ரொம்ப இன்டீசெண்டாக பிஹேவ் பண்ணிட்டேன். I am sorry.
அப்பா மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டியிருக்கீங்க, அதானே? It's okay.
Thank you madam. இவ்வளோ நல்ல பொசிஷனில் இருக்கீங்க, உங்களை போய் நான் எடிட்டேட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் ரொம்ப மெக்கானிமைஸாக இருக்கீங்க. Thank you. இனிமேல் நீங்கள் எப்போ வேணால் எங்கள் வீட்டுக்கு வரலாம். நீங்கள் எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்.
அப்படியா? Thank you. விவரம் தெரிஞ்ச புள்ளையா இருக்கீங்க. அப்பா இப்படி இருக்காரே, இதெல்லாம் தப்புன்னு எடுத்து சொல்லக்கூடாதா?
நான் எப்படி சொல்கிறது? அப்பா கிட்ட நான் எப்படி சொல்ல முடியும்? அவருக்கு எதுவும் தெரியலன்னா பரவாயில்ல, அவருக்கு எல்லாமே தெரியும். He knows what is what. ஏதாவது குறை இருந்தால் கூட அர்த்தம் இருக்கு. எல்லா வசதியும் இருக்கு, எந்த குறையும் இல்லை. ஆனால் அப்பா இப்படி.
சரி சரி, வருத்தப்படாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா மாத்திடலாம்.
அந்த நம்பிக்கையெல்லாம் எங்களுக்கு எப்பயோ போயிடுச்சு மேடம். சரி அதை விடுங்க, உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் மேடம். சார் நான் கிளம்புறேன் மேடம்.
என்னது இது? அம்மாவும் வந்து ஒன்னும் சாப்பிடாம போயிட்டாங்க, நீங்களும் வாசல்ல நின்னுட்டு அப்படியே கிளம்புறீங்க. உள்ள வந்துட்டு போங்களேன்.
இதில் என்ன இருக்குது மேடம், இன்னொரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக சாப்பிட்றேன். நான் வரேன் மேடம்.
ஓகே.
வரேன் மேடம்.
அடடே, வாங்க ராஜா, உட்காருங்க.
Thank you sir.
என்ன?
தங்கச்சி இந்த ஃபைலை உங்ககிட்ட கொடுக்க சொல்லுச்சு சார்.
அப்படியா? Thank you. நானே உங்களை பார்க்க வரணும்னு நினைச்சேன், நீங்களே வந்துட்டீங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
சரியான நேரத்துல உங்க ஒய்ஃபோட நகைகளை கொடுத்து உதவலைன்னா நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன். ரொம்ப நன்றி ராஜா.
சார், நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். நீங்கள் அவசரமான செலவு இருக்குதுன்னு சொன்னதுனால என் பொண்டாட்டிக்கு தெரியாமல் இந்த நகையை எடுத்து உங்ககிட்ட கொடுத்தேன். அதனால தான் சார் அவன் நகை தப்பிச்சுது.
என்ன சொல்றீங்க?
சார், ஜெயந்திக்கு தெரியாமல் நகை எடுத்ததுனால அவளை சமாளிக்கிறதுக்காக கவரிங் நகையை வாங்கி பீரோக்குள்ளே வச்சுட்டேன் சார். எங்கள் வீட்டில் இந்த கிழவி நகை காசப்பட்டு அந்த 15 பவுனை எடுத்துகிட்டு போயிடுச்சு சார். ஒரிஜினல் நகை தான் இது வரைக்கும் உங்ககிட்ட இருந்ததே சார். கிழவி எடுத்துகிட்டு போனது டூப்ளிகேட் நகை சார், கவரிங் நகை.
உங்க நகையெல்லாம் நான் கொண்டு போய் பேங்க்ல வச்சதுனால உங்களுக்கு சேஃப்டியா போச்சு. நகையை கொண்டு போய் கொடுத்து உங்க ஒய்ஃப்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க.
இல்லை சார், நான் சொன்ன சரி வராது. நீங்களே நகை எடுத்துட்டு எங்கள் வீட்டுக்கு வாங்க சார். நகை திரும்ப கிடைச்சதுன்னு சொல்லி ஜெயந்தி ரொம்ப சந்தோஷப்படுவா சார். அந்த நேரத்தில் அவகிட்ட உண்மை சொல்லி சமாளிச்சுக்கிறேன் சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
அப்ப நானே நகையை எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வரேன்.
சரிங்க சார்.
நீங்க கிளம்புங்க.
சரி, நான் வர்றேன் சார்.
ஆ வாங்க.
கால்பந்து போட்டி. பந்தை ஓடி ஓடி காலால் உதைத்தார்கள். கால்பந்துனா காலில் தான் ஓடி ஓடி உதைப்பாங்க, பின்ன கையாலேயே உதைப்பாங்க.
May come in?
Yes, come in. Ah sir, வாங்க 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 சார், வாங்க வாங்க.
ராஜா சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
அப்படியா, நல்லா இருக்கீங்களா?
உட்கார். ஏண்டி ஜெயந்தி? ஏய்
ஆ வாங்க சார், எப்படி இருக்கீங்க? வீட்ல எல்லாரும் சௌக்கியமா?
எல்லாரும் சௌரியமா இருக்காங்கம்மா.
இருங்க, நான் காஃபி எடுத்துட்டு வரேன்.
கொஞ்சம் இருமா. முதல்ல இதை புடி.
என்ன சார் இது?
எல்லாம் உன்னோட நகைதாம்மா.
என்னோட நகை? ஆமா, எல்லாம் என்னோட நகை.
ஆமாம்மா, எனக்கு அவசரமா பணம் தேவைப்பட்டது. அப்ப ராஜா தான் உன் நகையை கொடுத்து உதவுனாரு. இது உனக்கு தெரியாதுன்னு சொன்னாரு. அவர்கிட்ட சண்டை போடாதம்மா, திட்டி கிட்டி விட்டுறாத.
ஏங்க அப்படின்னா அத்தை நம்ம நகையை எடுத்துட்டு போலையா?
ஜெயந்தி, உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா என்னை திட்டுவேன்னு பயந்து நான் தான் பீரோவுக்குள்ள கவரிங் நகையை வாங்கி வச்சிருந்தேன். அதை போய் கிளவி அபேஸ் பண்ணிட்டு போயிருச்சு.
அது சரி, இவ்ளோ பண்றதெல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு என்னமோ நெஜ நகை திருட்டு போன மாதிரி ஏன் கூட சேர்ந்து கவலைப்பட்டீங்க?
சாருக்கு பணம் வந்தோன்னு நகையை மீட்டு தர்றேன்னு சொன்னாரு. அது வரைக்கும் சஸ்பென்ஸா இருக்கட்டுமேன்னு உங்கள்கிட்ட சொல்லாம இருந்துட்டேன்.
எப்படியோ என் நகை என்கிட்ட வந்துருச்சு.
ஜெயந்தி, இது நியாயமா எனக்கு சேர வேண்டியது. ஆமா.
ஆ சேரும் சேரும். எது எப்படியோ சார், இந்த நகையெல்லாம் உங்ககிட்ட இருந்ததால என் நகை எனக்கு பத்திரமா வந்து சேர்ந்துச்சு. ரொம்ப thanks sir. கொஞ்சம் இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
அப்பா, பாட்டி கவரிங் நகை தானே எடுத்துட்டு போனாங்க. அத வச்சு அவங்க என்ன பண்ணிருப்பாங்க? பாவம்பா.
எதே பாவமா?
ஆமாங்க, அத்தை ஒரிஜினல் நகைன்னு நம்பி எடுத்துட்டு போனாங்க. பாவம், அந்த டூப்ளிகேட் நகையை வச்சு என்ன கஷ்டப்படுறாங்களோ தெரியல.
என்ன திருட்டு கிழவிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி பரிதாபப்படுறீங்க?
ஆமாப்பா, பாட்டி வாங்கின லாட்டரி டிக்கெட்டுக்கு 5 லட்சம் ரூபாய் விழுந்தது. அது கூட கிடைக்கல அவங்களுக்கு. பாவம் பாட்டி.
இல்லம்மா, நாம மத்தவங்களுக்கு நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெடுதல் நினைச்சா கெடுதல் தான் நடக்கும். கிழவி நல்லா அனுபவிக்கிட்டோம். சார்கிட்ட இருந்ததுனாலதான் நம்ம நகையெல்லாம் தப்பிச்சுது. அதனாலதான் உன் அம்மாட்ட இருந்து நான் தப்பிச்சேன்.
<laughs> தேங்க்ஸ்மா. அப்ப நான் கிளம்புறேன்.
வாங்க சார்.
ராஜா, நான் வரேன்.
சரிங்க சார்.
வீட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு என்னென்ன மொல்ல மாதிரித்தன வேலையெல்லாம் பண்ணிருக்கீங்க. இன்னும் என்னென்ன என்கிட்ட இருந்து மறைச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி முள்ள மாதிரித்தனம் பண்ணுனதுனாலதான் நம்ம நகையெல்லாம் தப்பிச்சுது. நாரதர் மாதிரி நான் செய்யறதெல்லாம் நன்மையில தான் முடியும்.
அம்மா கொஞ்சம் இருமா.
ஆ, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கியம்மா? நான் நல்லா இருக்கேம்மா.
ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, ஆளே காணுமே.
ஆமாம்மா, ஆமா, எல்லாத்தையும் இழந்துட்டேம்மா. இப்ப வருமானத்துக்கு வழி இல்லாம ஊர் ஊரா சுத்திக்கிட்டு இருக்கேன். உன்னை பார்க்கத்தாம்மா வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கேன். முறக்கார தெருவில் கணேசர்னு ஒருத்தர் இருந்தாரம்மா. அவர் பொண்ணு கூட உன் ஃப்ரெண்டாச்சே.
ஆமா, வித்யா. அவ எங்க கம்பெனில தான் வேலை செஞ்சுட்டு இருந்தா. ஆனா இப்ப என் கூட வேலை செய்யலையே.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் சொந்த ஊருக்கு போயிட்டம்மா. திரும்பி வந்து கேட்டா கணேஷும் அவர் மனைவியும் இறந்துட்டு தான் சொன்னாங்கம்மா.
ஆமாங்க.
அந்த வித்யாவோட அட்ரஸ் தெரியுமாம்மா?
ஆ தெரியும், இருங்க குடுக்கறேன்.
ஆ குடுமா.
இந்தாங்க.
ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நன்றி. நான் வரேம்மா.
வாங்கய்யா, வாங்க. வரேங்கய்யா.
சரிம்மா. சார், சார்.
யாரு? உள்ள வாங்க.
அம்மா, வித்யாம்மா இருக்காங்களா?
ஆமா, எங்க அண்ணன் பொண்டாட்டி தான். நீங்க யாரு? என்ன விஷயம்?
என் பேரு ஜெயவேலுமா.
ம்,
வித்யா குடும்பத்துக்கு ரொம்ப வேண்டியவம்மா. அவங்க கிட்ட சில விஷயங்கள் பேசணும்.
வித்யா இப்போ ஆபீஸ் போயிருக்கா, வீட்ல இல்ல. என்ன விஷயம்?
அது வந்து பண விஷயம்மா.
பண விஷயமா? ஐயோ, நிக்கிறீங்களே, உட்காருங்க. ஆ, அப்புறம் என்ன விஷயம், எவ்வளவு பணம், எல்லாத்தையும் விவரமா சொல்லுங்க.
என்னம்மா தேவி, வீடு இவ்வளோ அமைதியாக இருக்கு?
என்ன
பசங்களையும் காணோம், அவளையும் காணோம், என்ன?
பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. உன் பொண்டாட்டி விடிய காலையில கிளம்பி போனா எங்க போனான்னு தெரியல. அதான் அவளை பத்தி பேப்பர்ல நியூஸ் வந்திருக்கான்னு பாக்குறேன்.
எங்கே போயிருப்பா? இந்த ஜெயவேலு கடன் தரணும் இல்லையா, அதனால் தெரு தெருவா வீடு வீடா பிச்சை எடுக்க போயிருப்பா. அவ திமிருக்குது தேவைதான். என்ன பெரிய வருத்தம்னா, அந்த ஜெயவேலு இந்த வீட்டுக்கு வந்து அவளை கச்சா முச்சான்னு திட்டின போது நான் இல்லாத போயிட்டேன். இருந்தால் காது குளிர கேட்டிருப்பேன்ல. ஆனால் அந்த ஆள் அப்படி பேசுனது ரொம்ப நல்லதாக போச்சு. இல்லைன்னா அவளுக்கு ரொம்ப தான் துளிர் விட்டுருக்கும்.
அட போனே, அந்த ஆள் எப்படி பேசினான்னு உனக்கு தெரியுமா?
எப்படி பேசினா?
வித்யாவோட அப்பா கணேசன் என்னுடைய நண்பர்மா. அவர் நிறைய எனக்கு உதவி செஞ்சிருக்காருமா. அவர் ரொம்ப கஷ்டப்படும் போது நான் 50,000 ரூபா கொடுத்துருக்கேம்மா. அதை வாங்கக்கூடாதுன்னு தான் நினச்சேம்மா. ஆனால் இப்போ நான் ரொம்ப நொடிஞ்சு போயிருக்கேம்மா.
ம்.
அதனால தான் அந்த 50,000 ரூபாய் திருப்பி கேட்கலான்னு வந்திருக்கேம்மா.
ஆஹா,
அந்த பணத்தை வச்சு தான் சின்ன வியாபாரம் பண்ணி பொழைச்சிக்கலான்னு இருக்கேன். வித்யா கையில தான் என் எதிர்காலமே இருக்கு.
என்னங்க நீங்க பொழைக்க தெரியாத ஆளா இருக்கீங்களே. கொடுத்த பணத்தை வட்டியோட வாங்குறத விட்டுப்புட்டு இப்படி தயங்கி நிக்கிறீங்க.
ஐயோ, வட்டியெல்லாம் வேணாம்மா. நான் இப்ப அந்த பணத்தையே கேட்கக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். வித்யா அப்பா அம்மா இல்லாத பொண்ணு, எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறாம்மா. எப்படிம்மா நான் வட்டி கேட்கறது?
ஐயோ, இப்படி பாவமா கேட்டீங்கன்னா இப்படி பரிதாபமா தான் நிப்பீங்க. இப்படி எல்லாம் கேட்டீங்கன்னா 50 ரூபாய் கூட கிடைக்காது. என்னங்க நீங்க இன்னும் பழைய நினைப்பிலேயே இருக்கீங்க? ஐயா, இப்ப வித்யா முன்ன மாதிரி இல்ல. நீங்க கொடுத்த 50,000தோட 30,000 ரூபாய் வட்டி போட்டு மொத்தம் 80,000 ரூபாய் கராரா கேளுங்க. மிரட்டி கேட்டாதான் கிடைக்குங்கிறேன்.
வித்யாவால எப்படிம்மா கொடுக்க முடியும்?
ஐயா, வித்யாவுக்கு தெரியாம அவங்க அம்மாவோட நகைங்க இருக்கு. அது ஒரு 1,00,000 ரூபாய் தேரும். நீங்க தாராளமா கேளுங்க. இத பாருங்க, என்கிட்ட கேக்குற மாதிரி நீங்க சாதாரணமா பவ்யமா கேட்டீங்கன்னு வைங்க, வெறும் கையோட தான் ஊருக்கு போகணும். பணம்னு வந்துட்டா அடாவடி பண்ணாதான் சரிப்படுங்கிறேன்.
என்னம்மா சொல்றீங்க? நான் எப்படிம்மா வித்யா கிட்ட?
இப்ப உங்களுக்கு பணம் வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா வேணுமா. இந்த பணம் கிடைச்சாதான் என் குடும்பத்துக்கு ஒருவேளை கஞ்சியாவது ஊத்த முடியுமா?
அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. வித்யா வந்ததும் நீங்க பணம் கேட்டு தகராறு பண்ணிட்டு போனதா சொல்றேன். நீங்க என்ன பண்றீங்க, திரும்பவும் இன்னொரு நாள் வந்து நான் சொன்ன மாதிரியே வித்யா கிட்ட பணம் கேக்குறீங்க. அப்புறம் பணம் கிடைக்குதா இல்லையான்னு பாருங்களேன். கிடைக்குங்கிறேன்.
சரிம்மா.
அடியே வித்யா, வச்சிருக்கேண்டி உனக்கு வேட்டு, வெடிக்கும் பாரு.
பிரமாதம் தேவி, வித்யாவை நல்லா வசமாக மாட்டி விட்டேன். நான் அந்த கூட இப்படி செஞ்சிருக்க மாட்டேன்.
அண்ணே, உன் பொண்டாட்டி போக்கடை இல்லாம உன் கால்ல வந்து விழணும் அண்ணே, அதான் என் ஆசை. ஆனா ஒரு விஷயத்துல சிக்கல் இருக்கு. இந்த காஞ்சனா உன் பொண்டாட்டிய ரொம்ப தான் தலையில தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்காளா? அவ மட்டும் இவளுக்கு கொஞ்சம் உதவி பண்ணிட்டான்னு வச்சுக்கோயேன், எல்லாம் போச்சு. அப்புறம் இவ அடங்க மாட்டா.
அதை பற்றி நீ கவலைப்படாத. காஞ்சனாக்கு ஏற்கனவே அவள் பிரச்சனை நிறைய இருக்குது. அவன் என்ன கடனே அவன் இன்னும் முடிக்கல. அப்படி இருக்கும்போது இவளுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணுறது?
என்னென்ன சொல்றீங்க? இவ்ளோ பெரிய கம்பெனி நடத்துறா, 50,000ங்கிறது சாதாரண விஷயம் என்ன?
இருக்கலாம். ஆனால் காஞ்சனாக்கு கம்பெனி பணத்தை எடுத்து பர்சனல் செலவு பண்ணுறதுக்கு பிடிக்காது. அதனால நிச்சயமாக இவளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டா.
அப்படின்னா வித்யா உங்ககிட்ட சரண்டர் ஆகுறத தவிர வேற வழியே இல்ல.
நிச்சயமா அவன் காலில் விழத்தான் போறா. அதை நீ பார்க்க தான் போற.
ஆ உட்காருங்க. இனிமேல் நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டயாலிசிஸ்க்கு வர வேண்டியது இருக்கும்.
வாரா வாரம் பண்ணும்போதே அவஸ்தையா இருக்கும். இன்னும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பண்ணா தாங்க முடியாது டாக்டர்.
நீங்கள் உங்கள் வலியை பற்றி கவலைப்படுறீங்க, நான் உங்கள் உயிரை பற்றி கவலைப்படுறேன். Condition is very serious. இதுக்கு மேலே அலட்சியமாக இருக்காதீங்க. உடனே ஆப்ரேஷன் பண்ணிக்கிறது நல்லது.
என் பிரச்சனை உங்களுக்கு தெரியாது டாக்டர். கொஞ்ச நாள் போகட்டும்.
உங்களுக்கு பணப்பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்புறம் எதுக்கு தயங்குறீங்கன்னு எனக்கு புரியலையே. ஆப்ரேஷன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லும் போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் ஏதாவது சொல்லி தட்டி கழிக்கிறீங்க. உங்களுக்காக நான் கிட்னி டோனர் கூட ஏற்பாடு பண்ணியிருக்கேன். எந்த காரணமும் சொல்லாமல் நெக்ஸ்ட் டைம் வரும்போது ஆப்ரேஷன் பண்ணிக்கிற முடிவோட வாங்க, ஓகேவா?
அடுத்த முறை ஆஸ்பத்திரிக்கு வந்தா நிச்சயமா ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன் சார்.
ஏய்யா, பேசாம டாக்டர் சொல்றத கேளுங்களேன்.
வேண்டாம் மாமி, ஆப்ரேஷன்னு போனா மரியாவுக்கு விஷயம் தெரிஞ்சிடும். அப்பாவுக்கு இந்த மாதிரி நிலைமைன்னு தெரிஞ்சா என் பொண்ணு ரொம்ப துடிச்சு போயிடுவா. அதை என்னால் தாங்க முடியாது மாமி.
நான் மரியா கிட்ட சொல்ற முறையில பக்குவமா எடுத்து சொல்லிடுறேனே.
ஐயோ வேண்டாம் மாமி, வேண்டாம். அவளுக்கு வேதனை கொடுக்க கூடாதுன்னு தானே இவ்வளவு நாளும் மறைச்சோம். இன்னும் கொஞ்ச நாள் தானே மாமி.
நான் இருக்கிற வரைக்கும் என் மக மரியா கண் கலங்க கூடாது. அப்புறமா அவ தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவ அழறத பார்க்கறதுக்கு நான் இருக்க மாட்டேன்.
ஐயோ, ஏன் இப்படியெல்லாம் பேசுறேன்?
எனக்கு நேரம் வந்துருச்சு மாமி. மரியா, நீங்க இந்த வீடு எல்லாத்தையும் விட்டுட்டு என் மனைவி ராஜத்துக்கிட்ட போற நேரம் வந்துருச்சு. நாள் கணக்கு முடிஞ்சு போச்சு. இனிமே மணிக்கணக்கு தான்.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
எனக்கு எதுக்கு மாமி ஆறுதல் சொல்றீங்க?
ஐயா, உங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி என்னை நானே தேத்திக்கிறேன். என்னால வேற என்ன பண்ண முடியும்?